தென்னகத்தின் ஜான்சிராணி அஞ்சலை அம்மாள் நினைவு தினம் தமிழக வெற்றி கழகத்தினர் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை. தென்னகத்தின் ஜான்சிராணி என்று அழைக்கப்படும் அஞ்சலை அம்மாளின் அறுபத்தைந்தாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களில் ஒருவராக அஞ்சலை அம்மாள் உள்ள நிலையில் தமிழக வெற்றி கழகத்தினர் அவரது நினைவு தினத்தை அனுசரித்து வருகின்றனர். அதேபோன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பேருந்து நிலையம் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த அஞ்சலை அம்மாளின் திருவுருவப்படத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட மாவட்ட செயலாளர் வடிவேல், மத்திய மாவட்ட செயலாளர் சுரேஷ் ஆகியோர் தலைமையில் தொண்டர்கள் மலர் தூவி மரியாதை செய்தனர். இந்த நிகழ்வில் ஓசூர், தேன்கனிக்கோட்டை, கெலமங்கலம், தளி, சூளகிரி, பாகலூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் தொண்டர்கள் மகளிர் அணியினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தளபதி, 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 கொள்கை தலைவர், கொள்கை தலைவர், கொள்கை தலைவர் அஞ்சலை அம்மா, கொள்கை தலைவர் அஞ்சலை அம்மா, கொள்கை தலைவர் அஞ்சலை அம்மா. தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.